ஹஜ் தொடர்பாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது ஐயுல் அமாலி அஃலல், மிகச்சிறந்த அமல் எது என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஈமானும் பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வை ஈமான் கொள்வதும் ரசூலை ஈமான் கொள்வதும் தான் முதலாவது நல்ல அமல் என்று சொல்லிவிட்டு, சும்ம மாதா சும்ம ஜுஹாதுன் ஃபீ சபீலில்லாஹ், பிறகு என்ன என்று கேட்கப்பட்ட போது அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது, போராடுவது என்று சொன்னார்கள். மூன்றாவது சும்ம மாதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜுன் மப்ரூருன், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுன் மப்ரூருன் என்ற வசனத்தை நாங்கள் விளங்குகின்ற போது இமாம்கள் எப்படி விளங்கப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால், லா யுஹாலிதுஹு இஸ்முன், எந்த பாவமும் அங்கே கலக்காத நிலையில் செய்யக்கூடக்கூடிய ஒரு ஹஜ். அதே போன்று இன்னொரு விளக்கம் இருக்கின்றது, வந்து ஜாஹிதன் ஃபித் துன்யா வராகிபன் ஃபில் ஆஹிரா, இந்த உலகத்திலே எந்த பற்றற்ற பற்றும் இல்லாத நிலைமையிலே ஹஜ்ஜை செய்யக்கூடிய, உலகத்தை அப்படியே பற்றில்லாத நிலையிலே துறந்துவிட்டு மறுமையில் மிகவும் ஆசை வைத்தவர்களாக செய்யக்கூடிய ஹஜ்ஜு தான் இந்த ஹஜ்ஜுன் மப்ரூர் என்று விளங்கப்படுத்துகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன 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 ஹதீஸ்களில் நாங்கள் பார்க்கலாம், எல்லா பாவங்களையும் இந்த ஹஜ்ஜி அழித்து விடுகின்றது. எப்படி என்று சொன்னால், ரஜஅ கயௌமி வலதத்ஹு உம்முஹு, யாராவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செய்துவிட்டு வருவார் என்று சொன்னால் அன்று பிறந்த குழந்தையிலே எந்த பாவமும் இருப்பா இருக்காதது போன்று அந்த ஹஜ்ஜாஜியும் அந்த ஹஜ்ஜை செய்தவரும் எந்த பாவமும் இல்லாத நிலையிலே திரும்பி வருவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வ அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கப்லஹு, நிச்சயமாக ஹஜ்ஜானது ஏற்கனவே செய்த பாவங்களை அழித்துவிடும் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நிறைய செய்திகள் இருக்கின்றன. இறுதியாக இதன் சிறப்புகளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒன்றுதான், அந்நஃபகத்து ஃபில் ஹஜ்ஜி கன்னஃபகத்தி ஃபீ சபீலில்லாஹ் அத்திர்ஹமு பிஸப்அ மிஅத்தி திஅஃபின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜிக்காக செலவு செய்வதானது அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே செலவு செய்வதை போன்று ஒத்தது என்று சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள். ஒரு திர்ஹம் செலவழிப்பதானது எழுநூறு திர்ஹம் செலவழிப்பதற்கு ஈக்குவல். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதே கணக்கை நாங்கள் போட்டு பார்க்கலாம். இன்று ஒரு மூவாயிரம் பவுனோ அல்லது வந்து இலங்கை ரூபாய் படி நாலு லட்சம் ரூபாய்களோ நாங்கள் செலவழிக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நிச்சயமாக இதனை எழுநூறு மடங்காக பெருக்கி நன்மை எழுதப் போகின்றார். அப்ப இந்த நன்மை எங்கே இருக்கின்றது என்று பார்த்தால் இந்த ஹஜ்ஜுக்காக நாங்கள் செலவழிக்கக்கூடிய செலவில் தான் இருக்கின்றது. எனவே நாங்கள் உண்மையிலேயே சம்பாதிக்கிறோம் என்று வைத்துக்கொண்டால் இதன்படி பெருப்பித்துக் கொள்வதற்கு, என்னுடைய நன்மையை பெருப்பித்துக் கொள்வதற்காக உண்மையிலேயே இந்த அமலை செய்வதற்கு நாங்கள் முன்வர வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லிவிட்டு இந்த அமல் நீங்கள் விரும்பினால் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா விடவில்லை. நிச்சயமாக அல்லாஹு தாலா எப்படி செய்திருக்கின்றான் என்று சொன்னால் இதனை கடமையாக்கி இருக்கின்றான். யாருக்கு கடமை என்று சொன்னால் பொருளாதார வசதி இருக்கக்கூடிய, அதே போன்று நோய் நோய் இல்லாத, அதே போன்று பிரயாணத்திலே எந்த அச்சமும் இல்லாத நிலையிலே யாரெல்லாம் இருக்கின்றார்களோ ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலா இதனை கடமையாக்கி இருக்கின்றார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கடமையான செய்தி வந்ததும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே எழும்பி குத்பாவிலே சொல்லுகின்றார்கள், யா அய்யுஹன் நாஸ் இன்னல்லாஹ கதப அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு. மனிதர்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான், எனவே நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்போது ஒரு சஹாபி அக்ரா பின் ஹாபிஸ் என்பவர் எழுந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ் அஃபி குல்லி ஆமின், ஒவ்வொரு வருடத்திலுமா இதனை நாங்கள் செய்ய வேண்டும் என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். மூன்று முறையும் இதே கேள்வி கேட்கப்பட்டது, அமைதியாக இருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள், லவ் குல்து நஅம் லவஜபத் வ லமஸ்ததஅதும். நான் ஆம் என்று சொல்லியிருந்தால் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வருடமும் கடமையாக்கி இருப்பான், ஆனால் உங்களால் செய்ய முடியாமல் இருக்கும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதிலே என்ன செய்தி என்று சொன்னால், உண்மையிலே அல்லாஹு தாலா கடமையாக்க விருப்பமான கடமையாக்கி இருக்கின்றான். உண்மையிலே எந்த வருடமும் கடமையாக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமாக இருக்கும். எஸ், அல்லாஹு தாலா கடமையாக்கி விடுவான், ஆனால் எங்களால் செய்ய முடியாது. இது என்ன காட்டுகின்றது என்று சொன்னால், ஒரு முறையாவது ஆயுளிலே நாங்கள் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய ஊர்களை எடுத்து பாருங்கள், எப்படி ஹஜ்ஜிக்கு போகின்றார்கள் என்று. உண்மையிலே ஆசிரியர்களுடைய வருமானம் எங்களுக்கு தெரியும், அவர்களுடைய மாதாந்த செலவை விட அவர்களுடைய வருமானம் குறைவாக இருக்கும். இப்படி இருந்தாலும் கூட ஆசிரியர்கள் சிறிய சிறிய சேர்த்து ஹஜ் செய்தவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று சின்ன சின்ன கடைகளை வைத்துக் கொண்டிருந்தவர்களுடைய கதைகள் எங்களுக்கு தெரியும். இது உண்மையிலே வந்து எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யதார்த்தம். இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் யாரும் சொல்ல முடியாது எனக்கு ஹஜ் கடமை இல்லை என்று. ஏன் நாங்கள் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், வீடு கட்டிக்கொள்ள வேண்டும், தொழில் கட்டிக்கொள்ள வேண்டும், எனக்கு சேர்த்தது போன்றே பிள்ளைகளுக்கும் சேமிப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும், இதன் பிறகுதான் ஹஜ்ஜிக்கு போக வேண்டும் என்ற ஒரு நிலையில் நாங்கள் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக இது பிழை. சஹாபாக்கள் எப்படி ஹஜ்ஜி செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய செலவுக்கு கீழிருப்பவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்துவிட்டு அடுத்தவற்றை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஹஜ்ஜிக்கு போனார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரப்படுத்தியிருக்கின்றார்கள். பல ஹதீஸ்கள் இருக்கின்றன. மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யுஅஜ்ஜில், யாராவது ஹஜ் செய்ய நாடினால் அவர் அவசரப்பட்டுக் கொள்ளட்டும். ஃபஇன்னஹு கத் யம்ரதுல் மரீத், நோய் வந்துவிடும். வ ததல்லுர் ராஹிலா, பிரயாணத்திற்கு தேவையான ஒட்டகமோ குதிரையோ இல்லாமல் போய்விடும், அழிந்துவிடும். வ தகூனுல் ஹாஜா, வேறு ஏதாவது தேவை வந்துவிடும். எனவே நீங்கள் அவசரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள், தஅஜ்ஜலுல் ஹஜ்ஜ ஃபஇன்ன அஹதக்கும் லா யத்ரி மா யஅரிது லஹு. நீங்கள் ஹஜ் செய்வதை அவசரப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களில் யாருக்கும் தெரியாது உங்களுக்கு தடையாக எது வந்துவிடும் என்று. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நினைத்து பாருங்கள். சில போது எங்களுடைய ஊர்களிலே பெரிய பெரிய செல்வந்தர்கள் இருந்திருக்கலாம். அவர்களுக்கு செல்வம் இருக்கின்ற நேரத்திலே ஹஜ்ஜி கடமை என்ற உணர்வு வந்திருக்காது. ஆனால் அவர்கள் சொத்துக்களை வைத்துவிட்டு பிள்ளைகள் அனுபவிப்பதற்காக வைத்துவிட்டு மரணித்து விட்டிருப்பார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு கடமையாக்கின கடமை அவர்கள் செய்யவில்லை. இது அவர்களிடமிருந்து நாங்கள் படிக்க வேண்டிய பாடம். என்னை பொறுத்தவரையில் எனது ஹஜ் எப்படி இருக்கின்றது, எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய வருமானமும் எங்களுடைய செலவும் எங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலாவும் ரசூலுல்லாவும் ஓடர் போட்டிருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜும் எப்படி இருக்கின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போது ஹஜ் செய்ய வேண்டும் என்று நாடியிருப்பவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று போய் சேர்ந்திருக்கின்றார்கள் மக்காவை நோக்கி. ஆனால் இங்கே நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு நியத்து வேணும். இதுவரை நான் ஹஜ் செய்யவில்லை, என் மீது ஹஜ் கடமையாக இருக்கின்றது. அல்லாஹு தாலாவிடத்திலே நான் மிகவும் சின்சியராக உள்ளத்தோடு கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா என்னை உயிரோடு வைத்து அடுத்த வருடத்திலே ஹஜ்ஜிலே நான் இருப்பதற்காக வா பாக்கியத்தை தா என்று. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிளேன் போட வேண்டும். என்ன பிளான்? நாங்கள் ஒரு காணி வாங்கினாலும் ஊடு வாங்க வேண்டும் என்றாலும் என்ன செய்கிறோம்? சேமிப்போடு செய்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா சொன்ன கடமை ஒன்று, இந்த கடமை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு சேமிப்பு இல்லை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிறுக சிறுக சேமித்து அல்லாஹு தாலாவுக்காக இந்த கடமையை நான் செய்வேன், நானும் எனது மனைவியும் நானும் எனது வீட்டாரும் நானும் எனது பெற்றோரும் செய்ய வேண்டும் என்ற ஒரு நியத்தை வச்சுக்கொண்டு அதற்காக நாங்கள் செயல்பட வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுல முக்கியமாக பல விஷயங்கள் இருந்தாலும் ஹலாலான பொருளால நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டும் என்றது முக்கியமான செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் ஒன்று, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று எல்லோரும் ஹஜ்ஜாஜிகளுக்கு ஹஜ்ஜுக்கு போறவங்க சொல்லி கொண்டு போவாங்க. அந்த நேரத்துல நாதாஹு முனாதின் ஃபிஸ் ஸமா, வானத்திலிருந்து மலக்கு சொல்லுவாரு, லப்பைக வ சாதைக ஜாதுக ஹலாலுன், ஆமாம் நீ அல்லாஹ்வுக்கு பதிலளித்து விட்டாய், உனது கட்டுச்சாதனங்கள் ஹலாலாக இருக்கின்றன. வராஹிலத்துக்கு ஹலால், நீ பிரயாணத்துக்காக கொண்டு செல்லக்கூடிய ஒட்டகையோ அல்லது குதிரையோ அல்லது நாங்கள் இப்போது சொல்லலாம் நாங்கள் ஃப்ளைட்டில் போகக்கூடிய நேரத்தில் செலவழிக்கக்கூடிய இந்த டிக்கெட்டுக்கான செலவோ ஹலாலாக இருக்கின்றது. ஹஜ்ஜுக மப்ரூருன் கைரு மஅசூர், உனது ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, உனது ஹஜ்ஜிலே எந்த பாவமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இது எப்போது என்று சொன்னால் ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலமாக ஒருவர் தனது வீட்டை விட்டு வெளியேறி செல்லு போகின்ற நேரத்திலெல்லாம் அந்த மலக்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இவர் ஹஜ்ஜை இன்னும் முடிக்கவே இல்லை, ஆனால் மலக்கள் சொல்லிக் கொண்டிருப்பார். அதுக்கு ஒப்போசிட்டாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹராமான சம்பாத்தியத்தில் யாராவது ஹஜ்ஜுக்கு போறாங்கன்னு சொன்னால் அவர் சொல்லுவார், லப்பைக், அல்லாஹ்வே நான் உனக்கு பதிலளித்து விட்டேன் என்று. அந்த நேரத்திலே மலக்கள் சொல்வார்கள், லா லப்பைக், நீ அல்லாஹு தாலாவுக்கு பதிலளிக்கவில்லை. வலா சஅதை ஜாதுக ஹராமுன் நீ எதெல்லாம் எடுத்துச் செல்லுகின்றாயோ அது ஹராமாக இருக்கின்றது. வனஃபகத்துக்கு ஹராம், நீ ஹஜ்ஜிக்காக எதையெல்லாம் செலவழிக்கின்றாயோ அது ஹராமாக இருக்கின்றது. வஹஜ்ஜுக மஸூர், உனது ஹஜ்ஜி பாவமிக்க ஹஜ்ஜாக இருக்கின்றது. கைரு மாஜூர், அதுக்கு எந்த கூலியும் இல்லை என்று அவர்கள் கூறிக்கொண்டே இருப்பார்கள். இது எப்போது என்று சொன்னால், ஹலாலான சம்பாத்தியத்திலே சம்பாதிக்காத நிலையிலே ஒருவர் ஹஜ்ஜிக்கு வீட்டை விட்டு வெளியேறும் நேரத்திலே இருந்து இந்த மலக்குமார்கள் இந்த பதுவாவை செய்து கொண்டிருப்பார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனை நாங்கள் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோரும் ஹஜ்ஜிக்கு போகின்றார்கள், நான் போகாமல் இருப்போம், அந்த நினைவுக்காக இல்லை. நான் ஹஜ் செய்ய வேண்டும், அல்லாஹ் தஆலா எனக்கு கடமையாக்கி இருக்கின்றார், நான் உணர வேண்டும் இது தூய்மையாக அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடியதுதான் என்பதை. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், எனக்காகத்தான் நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டும் என்று. அப்ப எனவே இந்த தூய்மையான எண்ணத்தை நாங்கள் பதிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லாரும் போயிருக்கிறாங்க, நான் போகல. எல்லாரும் போய் வந்திருக்கிறாங்க, நான் போகல என்ற நோக்கம் இல்லாம ஏண்ட கடமை நான் உணர்ந்துட்டேன் என்றதை நோக்கமாக வச்சுக்கொண்டு நாங்கள் செய்யணும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனது கொத்துபாவுடைய அடுத்த பகுதிக்கு சொல்றேன் நான் இன்ஷா அல்லாஹ். உண்மையில வந்து இந்த பத்து நாட்கள் தொடர்பாக ஹஜ்ஜுடைய முதலாவது பிறையில இருந்து பத்து நாள், அதே போன்று பதிமூணாவது நாள் வரை இருக்கக்கூடிய தொடர்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களில் செய்யும் நல்ல அமல்களும் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவையாக இல்லை என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வதை விடவுமா என கேட்கின்றார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவும் தான், ஆனால் அல்லாஹ்வின் பாதையில் பொருளையும் உயிரையும் அர்ப்பணித்து வீரமரணம் அடைந்தவரை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் ஏற்கனவே சொன்ன ஹதீஸ் எல்லாம் புகாரி, முஸ்லீம், அதே போன்று ஆறு கிரந்தங்களையும் இருக்கிறது. இந்த ஹதீஸும் புகாரியில் இருக்கக்கூடிய ஹதீஸ். அப்ப எனவே இந்த பத்து நாட்கள் வார நேரத்தில் நாங்கள் நியத்தில் வச்சுக்கொள்ளணும். முக்கியமாக நான் இந்த பத்து நாட்களை மிகச்சிறப்பாக கழிக்க போறேன். ஹஜ்ஜுக்கு தான் நான் போகல, ஆனாலும் இந்த ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள் அல்லாஹ் தஆலா எனக்கு வாய்ப்பளித்திருந்தால், நான் உயிரோடு இருந்தேன்னு சொன்னால் அந்த பத்து நாளையும் மிகச்சிறப்பாக நான் கழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை நாங்கள் வச்சுக்கொள்ளணும். அப்போ அதுல முக்கியமாக ஒன்று சொன்னாங்க, இந்த பத்து நாளையிலையும் அரஃபாவுடைய நாள் ஒன்பதாவது நாள் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாட்களில் மிகச்சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நாளில் என்ன செய்யணும்னு சுருக்கமாக பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது உம்ரா செய்யலாம் இந்த நாட்களில், அதே போன்று ஹஜ்ஜி செய்யலாம். ஏனென்று சொன்னால் உம்ரா தொடர்பாக சொல்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஹதீஸில், ஒரு உம்ராவுக்கும் அடுத்த உம்ராவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பாவங்கள் அல்லாஹு தஆலா மன்னிச்சிடுறான். ஒரு உம்ரா ஏற்கனவே செஞ்ச உம்ராவுக்கு இடையில இருக்கக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைஞ்சிரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே வந்து உம்ரா வந்து ஒருக்க செய்யணும் என்று இல்லை, உண்மையில வந்து பல முறை செய்யலாம். இரண்டாவது செய்தி என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க எப்படின்னா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சொர்க்கத்தை தவிர வேற எதுவும் இல்லை. சஹாபாக்கள பத்து பேரை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறக்கி சொன்னாங்க, சுவர்க்கத்துக்கு நீங்கள் போவீங்க.
எல்லாரையும் பார்த்து சொல்லலை. ஆனால் எல்லோருக்கும் இதை இதை நீங்க செஞ்சீங்கன்னா சொர்க்கத்தில் இருப்பீங்க. இதே செய்தி தான் எனக்கும், இதே செய்தி தான் உங்களுக்கும். நீங்க இதை செஞ்சீங்கன்னு சொன்னா சொர்க்கத்தில் இருப்போம்னு அல்லாஹு தாலா சொல்ற நேரம்.